உங்கள் கண்முன்னே ஒரு தவறு நடக்கும் பொழுது அதை உங்கள் சொல்லாலோ செயலாலோ மனதாலோ தடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். தவறு என்று உங்கள் கண்ணுக்கு தெரிந்த ஒன்றிற்கு எதிர்வினையாற்றாமல் கடந்து சென்று விடாதீர்கள். திரும்பிய பக்கமெல்லாம் இன்று தவறுகளாக இருப்பதற்கு காரணமே அதை கண்ட ஒவ்வொருவரும் அதை பற்றி கவலைப்படாமல் கடந்து போனதுதான். எங்கோ நடக்கின்றது, யாருக்கோ நிகழ்கின்றது என்று நினைக்காதீர்கள். அது இந்த சமுதாயத்தில் நிகழ்கின்றது. இங்குதான் நம் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். நம் எதிர்கால தலைமுறை இங்குதான் உருவாகவிருக்கின்றது. இந்த அநீதிகளையும் சமூக சீர்கேடுகளையும் கண்டுகொள்ளாமல் சகித்துக் கொண்டும் பொறுத்துக் கொண்டும் கண்டும் காணாமலும் போய்விட்டால் ஒரு காலத்தில் அந்த அநீதியும் சமூக சீர்கேடுகளும் மட்டும்தான் இங்கு திரும்பிய பக்கமெல்லாம் நிறைந்திருக்கும். அதற்கு நீங்கள் தான் காரணமாகவும் இருப்பீர்கள். எதிர்வினையாற்றுங்கள், தவறு என்று சுட்டிக்காட்டுங்கள். உங்கள் கருத்துக்கள் உதாசீனப்படுத்தப்பட்டாலும் நிராகரிக்கப்பட்டாலும் அல்லது ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விட்டாலும் கூட இந்த சமூகத்தின் நன்மை என்ற சிந்தனை உங்கள் மனதில் ஒரு துளியாவது இருந்தால், அறிவார்ந்த சமூகமாக உருவாக வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு கொஞ்சமாவது இருந்தால், அந்த நேரத்தில் அந்த இடத்தில் யாருக்கும் அஞ்சாமல் அந்த தவறை சுட்டிக்காட்டுங்கள். அதை கண்டும் காணாமலும் கடந்து போய் அதை வளர்த்து விடாதீர்கள். சகித்துக் கொண்டு இருந்து விடாதீர்கள். ஒரு தவறை நாம் பார்த்து கொண்டும் சகித்துக் கொண்டுமே இருக்கத் தொடங்கிவிட்டால் ஒரு சில காலங்களுக்கு பிறகு அது தவறு என்றே நமக்கு தோன்றாது. ஒரு துர்நாற்றம் அடிக்கக்கூடிய இடத்தில் ஒருவன் மாதக்கணக்கில் இருந்து விட்டால் சில காலங்களுக்கு பிறகு அது துர்நாற்றம் என்பதையே அவன் எப்படி உணராமல் போய்விடுவானோ அதே போன்றுதான் இதுவும். எந்த சமூக அக்கறையும் இல்லாமல் யார் எக்கேடு கெட்டாலும் எனக்கென்ன என்ற விதத்தில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளும் திரைப்படம் எடுப்பவர்களும் கையில் ஒரு தொலைபேசியும் அதில் காணொலி எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற காரணத்திற்காக சில கழுசடைகளும் எதை எதையோ உருவாக்கி அதை சமூக வலைதளங்களை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்சம் கூட அது எப்படிப்பட்ட தாக்கத்தை இந்த சமூகத்தில் உருவாக்கும் என்ற சுரணை இல்லாமல் அதையும் கைதட்டி பாராட்டி பூங்கொத்து கொடுத்து வரவேற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த சமூகம். இந்த சமூகத்தை நீங்கள் நேசிப்பவர்களாக இருந்தால் அந்த கேடுகட்ட சிந்தனையாளர்களோடு நீங்களும் ஒன்றாக ஒருவராக இணைந்து விடாதீர்கள். எதிர்வினையாற்றுங்கள், இது தவறு என்று சுட்டிக்காட்டுங்கள். இதனால் என்ன மாற்றம் வந்துவிடும் என்று நினைக்காதீர்கள். ஒவ்வொருவரும் இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் போகும் பொழுதுதான் இவற்றிற்கு பெரும் வரவேற்பு கிடைக்கின்றது என்று நினைத்துக் கொண்டு யார் நம்மை கேள்வி கேட்க முடியும் அல்லது யார் கேட்கவிருக்கின்றார்கள் என்ற துணிச்சலோடு அதை உருவாக்குபவர்கள் மீண்டும் மீண்டும் அப்படியே செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றையுமே கேலி கிண்டலாக நகைச்சுவையாக பார்க்காதீர்கள். மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருப்பதை கூட, அதில் மக்கள் போராடி கொண்டிருப்பதை, அவதிப்பட்டுக் கொண்டிருப்பதை கூட நகைச்சுவை மீம்ஸ் என்ற பெயரில் கேலி செய்கின்றார்கள். அதையும் நாம் ரசிக்கின்றோம். ஆபாச பாடலை பாடுகின்ற ஒரு 5 வயது சிறுமியிடம் நீதிபதிகள் என்று அமர்ந்திருப்பவர்கள் இன்னும் உணர்ச்சி கொடுத்து பாடு என்று கூறுகின்றார்கள். அதற்கும் நாம் கைதட்டி கொண்டிருக்கின்றோம். ஒரு அரசாங்கமே முன்னெடுக்கக்கூடிய தவறான செயல்பாடுகளை கூட அது தவறு என்பதை சுட்டிக்காட்டுவதை விட அதை கிண்டல் செய்து கேலி செய்து அதை நகைச்சுவை பொருளாக்கி விடுகின்றீர்கள். எல்லாவற்றிலும் அதில் இருக்கக்கூடிய அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளாமல் அனைத்தையுமே நகைப்புக்குள்ளாக்கிவிட்டால் ஒரு காலத்தில் இந்த சமுதாயமும் நாமும் நகைப்புக்குள்ளாகி விடுவோம். எவற்றையெல்லாம் நகைப்புக்குள்ளாக்க வேண்டும், எவற்றையெல்லாம் சிந்திக்க வேண்டும், எவற்றிற்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும், எவற்றிற்கு எதிராக எதிர்வினையாற்ற வேண்டும் என்பதையெல்லாம் புரிந்து அறிந்து செயல்படுங்கள். அதுதான் பகுத்தறிவு, பகுத்து பார்த்து அறிந்து கொள்ளும் அறிவு. மறுபடியும் கூறுகின்றேன், உங்கள் கண்முன்னே நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு, தவறுகளுக்கு எதிராக உங்கள் சொல்லாலோ செயலாலோ மனதாலோ எதிர்வினையாற்றுங்கள்.
மற்றுமொரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.